இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and புர்கா, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். Lucky Silk எங்கே அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப் நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. அப்படி இல்லை கால் அட்டன் பண்ணலை, கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணுற மாதிரி ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டீங்கன்னா எப்படி நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வரலாம் அப்படிங்கிற அட்ரஸ் வீடியோ ஃபஸ்ட்டே போட்டிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். கோயம்புத்தூர் வந்துட்டாலும் மெயினான இடம் தான் டவுன் ஹால். அங்கேருந்து நீ எப்படி வரலாங்கிறத வந்து ஈஸியாக நான் போட்டிருக்கேன். அது போக நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பதினோரு மணிக்கு, ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ரெண்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா சாரீஸ் இல்லாத வீடியோ இருக்காது. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஃபங்க்ஷன் அது என்னன்னா உங்கள் ரிலேஷன் கொடுக்குறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட் கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது இன்னைக்கு அது பார்க்கல, நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய வீடியோவில் வந்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ் நான் பார்த்துட்டு போட்டுகிட்டே இருப்போம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தா அந்த விப்புல் பிராண்டு பராக்கு அது மாதிரி தான் நிறைய கேட்டிருந்தாங்க. கொழு கொழுன்னு மெட்டீரியல் கொடுங்க எங்களுக்கு, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்காகவே மறுபடியும் உங்களுக்கு இன்றைக்கி திருப்பி ஒரு டைம் ரிப்பீட் நான் போட போகிறேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி எல்லாமே just two ninety five first உங்களுக்கு எல்லாமே காமிச்சு முடிச்சிடுறேன்.
ஓகேக்கா, ஐம்பது ரூபா shipping வரும். அது மட்டும் கேட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒன் நைன்ட்டி ஃபைவ் உள்ள சாரி ஒரு பத்து பீஸ் நம்ம இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் காமிச்சு முடிச்சிடுறேன். வாங்க வீடியோ இப்போ ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு நோட்டீஸ் வரும்.
ஷிப்பிங் அனுப்பிவிட்டேன் பரவாயில்ல, ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக அனுப்புங்க.
வாங்க வீடியோ இப்போ ஒரு சாரியாக பார்த்துடலாம். இது பாருங்க, ஃபஸ்ட்டு சாரியே பெஸ்ட்டு சாரின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்கான் பாருங்க. ஒரு க்யூட்டான ஒரு டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பியூர் பிரிண்டட் சில்க் குவாலிட்டியில் கூட சேர்ந்தது. செம கிளாஸான ஒரு ஐட்டம். கண்டிப்பாக சான்ஸே இல்லை, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். குவாலிட்டி வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் இருக்கும் குவாலிட்டியோட வெயிட்டு. செம கிளாஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குற டிசைன்ஸ் எல்லாமே வெயிட்லெஸ்ஸில் ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் மட்டும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். இதை முடிச்சுட்டு ஒன் நைன்ட்டி ஃபைவ் காமிக்கிறேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயே காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூர் பிரிண்டட் சில்கில் இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இது வந்து நீங்கள் மார்க்கெட்டில் போய் நீங்கள் விசாரிச்சு பாருங்க, உங்களுக்கே தலை சுற்றிடும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம அருமையான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு டிசைன். ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு ஒரு அழகான மீடியமான ஒரு ஷைனிங்கில் பியூர் பிரிண்டட் சில்க் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு டிசைனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன் உங்களுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து நான் இப்போ திருப்பி சொல்லிட்டேன், நீங்கள் மூணு சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். அறுபது ரூபா கண்டிப்பாக வரும். நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா போட்டு தரேன். மூணு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் அறுபது ரூபா கண்டிப்பாக வரும். இல்லை எத்தனை சாரி வேணுமோ அந்த சாரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தாராளமாக. சேல்ஸ்க்கு எடுக்கிறதா இருந்தால் சேல்ஸ்க்கு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாரியோட பேட்டர்ன் பாருங்க எவ்வளோ லுக் வைஸ் சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் சான்ஸே இல்லை. ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். அதுலேயே பாருங்க ஒரு ஆஷ் கலர் இருக்குது பாருங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன், அப்போ தான் இதோட ஸ்டைல் வந்து உங்களுக்கு புரியும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம சூப்பரான ஒரு கலெக்ஷனு, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் தான். இது ஃப்ளீட் எடுத்து நின்னீங்கன்னா எப்படி இந்த எப்படி நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு பேட்டர்னில் இருக்கும். குவாலிட்டி அந்த மாதிரி குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம ப்ரீமியம் குவாலிட்டி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்கனால உங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு லேட்டஸ்ட் என்ன டிசைன்ஸ் இருக்கோ அதே தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. அதுவும் இந்த பிரிண்டட் சில்க் குவாலிட்டி வந்து கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் தான் இது. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்குமே மெட்டீரியல். மெயின் நம்மளோட இதே வந்து கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்கக்கூடாது. அதே சமயம் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஃபீல் இருக்கணும். இதுக்கு தான் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறது அதுக்கு தான். இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்கள் ஒர்க் ஐட்டம். ஆச்சரியமாக இருக்குல்ல, இந்த ரேட்டுக்குலாம் சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க ஒர்க்கு. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட சேர்த்து இந்த இது மட்டும் நான் சொல்லிடுறேன், இது மட்டும் ப்ளவுஸோட சேர்த்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ப்ளஸ் வரும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு, அருமையான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நார்மல் லைட்டில் தான் எடுத்துட்டு இருக்கோம் தவிர எதுலேயுமே லைட் போட்டோ அது பண்ணி எதுவுமே எடுக்கிறது இல்லை. இந்த இது பாருங்கம்மா டிசைனர் சாரியில் ஒர்க்கு பாருங்க, ஸ்பார்க்கிள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஸ்பார்க்கிள் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் கேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் கிரேப்புங்கிற ஒரு மெட்டீரியலில் இந்த ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச் வரும், வேறு எதுவும் கிடையாது. ஆனால் சூப்பராக இருக்கும். ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலருக்கு ஒரு அழகான காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க டசல்ஸோட ஒரு டிசைனர் சாரீ பாருங்க.
எப்படி இருக்கு பாருங்க. எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குது. எல்லாம் ஸ்டோன் ஒர்க்கும் சேர்த்து அந்த ரேட்டு தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, ஒரு பியூர் ஃப்ரெஞ்சு கிரேப்பு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி இன்ன வரை மார்க்கெட்டில் இருக்குது.
ஷிப்பிங் ஐம்பது ரூபா போடுங்கக்கா.
நீங்கள் எந்த ஷாப் வேணால் விசாரிச்சுக்கலாம். இதுலேயும் ஏதாவது மிஸ்டேக்கோ டேமேஜ் இருந்தாலும் கண்டிப்பாக நான் வாபஸ் வாங்கிக்குவேன். எல்லாமே சிக்ஸ் தேர்ட்டி மீட்டர் தான் மேக்ஸிமம் எல்லாமே இருக்கும். எதுவுமே ஆறு மீட்டர் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இருக்கவும் செய்யாது. ஏன்னா எல்லாமே எழுநூறுவா எட்நூறுவா சேலை தானே, அதனால் அந்த ரேட்டுக்கு நாங்கள் பாருங்க எப்படி இருக்கு பாருங்கம்மா. இது பாருங்க, இது அதோட சூப்பராக இருக்கும். பியூர் ப்ரோசால ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த நெக்ஸ்ட் கலர் காமிக்கிற பாருங்க. அடுத்தது பாருங்கம்மா, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜெஸ்ஸி சில்க் தான் நீங்கள் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த ஜெஸ்ஸி சில்க்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் நேம். இது பக்காவாக இருக்கும் டிசைனுக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த பிராண்டட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் வந்து எந்த இதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிராண்டட். ஜெஸ்ஸிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இம்போர்ட்டட் பிராண்டட். இங்கே பாருங்க எவ்வளோ போட்டுருக்கு பாருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதை நீங்கள் வேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவம் டென்ஷன் எதுவுமே வராது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேமுக்கே நீங்கள் கொடுக்கணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. கண்டிப்பாக இந்த ப்ரோஸை கண்டிப்பாக விட்டுறாதீங்க. இந்த பிராண்டட் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். அடுத்தது காமிக்கணும் பாருங்க. இது பாருங்க, அடுத்தது பாருங்க, இது ஜெஸ்ஸி பிராண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு ஸ்பார்க்கில் கொடுத்துருக்காங்க கிரேப்பில். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோன் டு டோன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ப்ளூக்கு வந்து ப்ளூ கலர் டோன் கொடுத்துருக்காங்க. செம கிளாஸாக இருக்கும். இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். இந்த அடுத்தது பாருங்க, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான ஒரு பிங்க் கலருக்கு.
ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்கக்கா.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் கிரேப்புமா. நீங்கள் நார்மல் இந்த கிரேப் எடுக்கும் போதே உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இது போக நான் வந்து ஸ்பார்க்கிளோட கொடுக்குறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதா இந்த ஸ்பார்க்கிளோட வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது வரப்போ உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா six ninety five, seven hundred, eight hundred அந்த ரேஞ்சு கிட்ட வரும். எல்லாமே பிராண்டடு. அதனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் நைன்ட்டி ஃபைவ் போட்டிருக்கோம். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கோம். எந்த சேரீ வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க, அதுலேயே பாருங்க பியூர் மலாய் வேறு வந்துருச்சு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஊரில் மழை வரல, ஆனால் நம்ம சில்க் நம்ம கடையில் மலாய் சில்க் வந்துருச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஒரு க்ரீன் கலர் மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இதில் எந்த சேரீ வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்லேயே கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான டிசைன் இது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு. இது சேரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோசாலே இம்போர்ட்டட் ப்ரோசாலே உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு லைன்ஸ் டிசைன்ஸ் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது அதே ரேட்டு தான். இது வேணும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஒர்க் சாரி வந்துருச்சு. டிசைனர் சாரியில் ஃபுல் ஸ்பார்க்கிள். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஸ்பார்க்கிள் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இந்த சாரீக்கு தான் இப்போ ஒரு ப்ளவுஸ் போடுறேன்னு சொல்லியிருந்தாங்கக்கா.
ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். இது கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. அடுத்தது பாருங்கம்மா, ஒரு சூப்பரான ஒரு மஞ்சள் காட்டு மைனா பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் அதுவும் நம்ம பார்க்கணுன்னா நீங்கள் வந்து நம்ம Lucky Silks தான் வரணும். மஞ்சக்காட்டு மைனா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனுக்கு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இது வந்து பியூர் கார்டன். இது அருமையான ஒரு கலெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தாடி சாரி ப்ளவுஸு, பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிச் பல்லு வந்துடும். இதுவும் பிராண்டட் தான். இதுவும் இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு சூப்பரான டிசைன் பாருங்கள், இப்படி ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இங்கே பாருங்க, என்ன கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் சாரி பார்டரில் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க, ரிச் பல்லு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் முந்தானி. இந்த ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் எவ்வளோ ரேட் கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் கொடுக்குறோம். இப்போ அடுத்தது பாருங்கள், இது செம அழகான டிசைன். இது பாரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது பாரு, இது ஒரு அழகான ஒரு பக்காவான டிசைன் பாருங்கள். ஒரு க்ரீன் கலரு. க்ரீன் கலர்னால உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான கலரு. இந்த க்ரீனுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைன், வித்தியாசமாக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், இது ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒரு வயலட் கலரு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பரான டிசைனு. இந்த பியூர் வயலட்டில் ஒரு அழகான ஒரு ராமர் கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இங்க பாருங்க, இதில் சான்ஸே இல்லை. அந்த ரேட்டுக்கு டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு வந்து இன்றைக்கி வந்து சும்மா சாதாரண வீட்டு கட்டுற சேலம் கூட கிடைக்காது. உங்களுக்கு எல்லாமே இம்போர்ட்டட் சாரீ கொடுக்குறேன். அதனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்க, மாதிரி பியூர் கார்டன் வேறு வருது பாருங்க. செம்ம அழகான ஒரு கார்டன் சாரீ வருது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்கம்மா, என்ன கலர் காம்பினேஷன் பாருங்க. நம்ம வீட்டில் பீரோவில் திறந்து பாருங்க, ஒரு சாரீ இந்த மாதிரி இருக்காது. நம்ம லக்கி சாரின்னா தனியாக இருக்கும். உங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர் சூப்பர் பிராண்டடு. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு க்ரீன் கலரில் பாருங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். இது எல்லாமே இந்த வெயிட்லெஸ் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேப்ரிக் தான் எல்லாமே போட்டுட்ருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு கலெக்ஷன். நல்லா கொள்ளு கொள்ளுன்னு சாஃப்ட் மெட்டீரியலில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க, இன்னொரு காமிக்கிறோம் பாருங்க. பியூர் சாண்டில். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பியூர் சாண்டில். நீங்கள் வந்து சந்தனம் தர வேண்டிய அவசியமே இல்லை சந்தனத்தை. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூர் சாண்டலில் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்து ஃபுல்லாமே கம்பி சாரி. கம்பி சாரினா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அந்த தஞ்சாவூர் சைடு அந்த சைடில் மேக்ஸிமம் இந்த மாதிரி சாரி தான் விரும்புவாங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே லைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கம்பி சாரி கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான பிராண்டடு. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு கிட்ட வரும். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர், பயங்கரமான ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். சான்ஸே இல்லை. இப்போ பாருங்கள் அடுத்த சாரி வந்துருச்சு பாருங்க, பியூர் சாட்டின். பாருங்க எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
இதெல்லாம் வந்துமா ஒரிஜினல் ரேட்டு நீங்கள் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக சொல்கிறேன். இதோட ரேட்டே வேறு. இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள், இந்த டிசைன்ஸ் பாருங்கள்.
இது இருக்கேனுக்கா.
இதோட ஒரிஜினல் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலை சுற்றிடும்.
அந்த வேறு புக் வச்சிருக்கேன் அந்த பக்கம்.
டூ நைன்ட்டி ஃபைவ் நான் கொடுக்குறேன். ஆனால் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன் எயிட்டி ஃபைவ் ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் உள்ளது.
இல்லை, அந்த கேப் கொடுத்துருக்கேன்.
நைன் எயிட்டி ஃபைவ் கம்மியாக நீங்கள் ஒரு பைசா வாங்க முடியாது. ஒரு சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இந்தா இது ஃபுல் ப்ரோஸா. இது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு சூப்பரான ப்ரோஸால இங்கே பாருங்க, க்யூட்டான ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காட்டன் ப்ரோஸால கொடுத்துருக்கோம். அதனால் வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலெக்ஷனு. ஒரு அழகான நேவி ப்ளூ கலரில் இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்தா ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்பார்க்கிள் தெரியுதான்னு தெரியல வீடியோவில். ஆனால் நேரில் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல் ஸ்பார்க்கிள், ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸு, ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு தான் வரும்.
அக்கா, எந்தெந்த சாரிக்குக்கா பணம் போட்டு?
அவ்வளோதான். போட்டலாமா?
கேப் இருக்கு பாருங்க.
ம் இந்த இது பாருங்கம்மா, அதுலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டசல்ஸோட வந்திருக்கு.
ஒன்று என்ன
சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் கலரில் இருக்குது. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக பிடிக்கும் உங்களுக்கு. ஒரு சூப்பரான கலரு.
சேல்ஸ் பண்ண
இது வந்து ப்ரோசாவோ இல்லை சிந்தட்டிக்கோ கிடையாது. இது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் உள்ளது. நல்ல கரிஸ்மா சில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும் பேட்டர்னு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்கள். இதுதான் டிசைனர் சாரிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஃபுல் செக்குடு டைப்பில் வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இதெல்லாம் வந்து வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னாக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் range வரும். அடுத்தது பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. இது ஒரிஜினல் கிரேப்புமா. இது யாருக்கு போகுதோ தெரியல, பெரிய லக்கு இது. இது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இது ஒரிஜினல் ரேட்டு. இங்கே பாருங்கள், மயில் போட்டு ஒரு சூப்பரான டிசைனு. எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா ஸ்டஃப். நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா இது ஒரிஜினல் ரேட்டு. யார் ஃபஸ்ட்டு நீங்கள் டக்குன்னு புக் பண்ணுறீங்களோ அவங்க புக் பண்ணிக்கோங்க.
ஒரு கலர் இருக்கு.
அதனால தான் நான் கடைசியில் இதை காமிக்கிறேன் நான்.
இது ஒரு கலர்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதில் ரெண்டு கலர் இருக்குது. தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி உள்ளது. இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சாக போட்டிருக்கோம். பாருங்க எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெறும் இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ கலர்ஸ் காம்பினேஷன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நான் அவ்வளோ அழகாக டிசைன்ஸ் போட்டிருக்கேன் எக்கச்சக்கமாக. இந்த இது ஒரு கலர் பாருங்க. இது பாருங்க எப்படி இருக்கு.
ஓகேக்கா, உங்களுக்கு புக் பண்ணிட்டேன்.
சூப்பர் கலருங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். வேற லெவல். சரவெடி சரவெடினா நம்மளோட லக்கி சில்கோட வெடி தான் சரவெடியாக இருக்கும் இந்த வருஷம் தீபாவளிக்கு. இங்கே பாருங்க, அதுலேயே பாருங்க, இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
பீரோ செக் பண்ணிக்கிறேன் இருக்காங்க.
இந்த எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலருக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் தான். அடுத்தது பாருங்க, ஒரு ப்ளூ கலர் பாருங்க. ஒரு அருமையான ஒரு blue colour, navy blue colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பட்டாசான டிசைனு, சூப்பராக இருக்கும். கலர் காம்போ எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. பியூர் சாட்டினில் உள்ளது. அடுத்தது பாருங்க, சிம்பிள் ஒர்க் சாரீ ஒன்று இருக்குது. இது பியூர் ரெட் கலரு. இங்கே பாருங்க,
அந்த சைடு இருக்காங்க.
இது உங்களுக்கு ரெட் கலர் டைப்பில் உள்ளது. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. ரெட் கலரில் சிம்பிள் டிசைன்ஸில் உள்ளது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் சாரி தான் இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி. சிக்ஸ் தேர்ட்டி மீட்டர், இது சிக்ஸ் ப்ளஸ் வரும். ஆறு மீட்டருக்கு மேலே ஒரு ஆறு பத்து ஆறேகால் அந்த மாதிரி டைப்பில் உள்ள சாரீஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். இது கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அது ஃபஸ்ட்டு காமிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் உள்ளதுல டூ நைன்ட்டி ஃபைவ் வரும். இது எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு two nine sorry one ninety five அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை. எது வேணுமோ டக்கு டக்குன்னு சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு ஜார்ஜெட்டு, பியூர் ஜார்ஜெட்டில் கொடுக்குற பாருங்க. அந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குவாலிட்டியோட ஃபீல் உங்களுக்கு பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த இது பாருங்க, அதுலேயே பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
சீக்கிரம் உங்களுக்காக நான் மத்தவங்களுக்கு நான் ஆட்டோகிராஃப் சொல்லிக்கிட்டே நீங்க வெறும் கேபிள் மட்டும் தான் கேக்குறீங்க.
எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது ஜஸ்ட் எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். எல்லாமே சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் உள்ளது. இதை இது பாருங்க, இது கிரேப் பாருங்க.
ஏன்னா நான் மத்தவங்களுக்கு அதை மனசு விடணும், அதனால நான்
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கிரேப் வேணும் வேணும்ன்ட்டு. இந்தாங்க, இது ஒரு கிரேப் இருக்குது. இது பாருங்க,
இதோட ஏழு பேர் கேட்டாங்க இந்த ஒரு புடவையே. நான் நாட்டை ஆட்டோகிராஃப்.
இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான கலெக்ஷன். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இந்த அடுத்தது பாருங்க, இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு collection. Just one ninety five பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு வித்தியாசமான மார்வலஸ் டிசைன் சொல்லலாம். இது டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னு. இந்த இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜிக் ஜாக் டிசைன் மாதிரி ஜீப்ரா டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just one ninety five range வரும். அடுத்தது பாருங்க, பியூர் இம்போர்ட்டட் கிரேப் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான்.
சொல்லுங்க.
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி போட்டிருக்கோம்.
என்
இது ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான்.
அப்படியா? டேய், டிரான்ஸ்போர்ட்ல இருந்து கால் பண்ணாங்களாமா, கட் பண்ணி விட்டுட்டியாமா ஜிம்மர். சரி சார், நான் அப்பா ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க.
இந்தா. இது ஒரு கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்னது?
இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே ஓகே, ஆ சரி.
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
நான் சொன்னல அந்த நம்பரை சொல்லு.
ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒன் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தனே. இந்த இது பாருங்க, இது பியூர் ஜார்ஜெட்டு, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, கொழு கொழுன்னு இருக்குது.
அம்மா, இப்ப யார் கால் பண்ணா? டவுன் ஹால் கிட்ட நிக்கிறாங்களாமா.
இது ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தனே. இந்த இது பாருங்க, இது ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான். இது பியூர் கிரேப்புமா. இது ஆறு முப்பது மீட்டர் உள்ளது. இது அதே ரேட் பொறுத்தரேன் உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தனே.
ஃபோன் பண்ணியிருக்காங்க பாரு.
இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பியூர் மலாயி. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வித்தது.
இப்படி அனுப்பிச்சிருக்காங்க, பணம் வந்துருச்சா?
இது அதே ரேட்டு பொறுத்தரேன். இங்கே பாருங்க, முந்தானி காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, இது முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். இல்லை எந்தெந்த சேரீ எது வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அதான் மூணு சாரி எடுக்கிறவர் ஷிப்பிங் அறுபது ரூபா வரும். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். மூணு சாரிக்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா இருபது மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். அவ்வளோதான் வரும், வேற ஒன்றும் இல்லை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களும் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.